இப்போ ஆன்மீக வழிபாடுகள் பண்ற எல்லார் வீட்லயும் வந்து துளசி செடி வந்து கட்டாயமா வச்சிருப்பாங்க. துளசிக்கும் அந்த ஆன்மீகத்துக்கும் ஒரு நெருங்கிய தொடர்பு இருக்குன்னே சொல்லலாம்.
முதன்மையா வந்து அதிக புனிதத்தன்மை வாய்ந்ததா கருதப்படுறது வந்து துளசியை சொல்றாங்க. இப்போ வந்து பொதுவா நம்ம தமிழ்நாட்டை விட வடநாட்டு சைட்ல பார்த்தீங்கன்னா துளசிக்கு வந்து ரொம்ப முக்கியத்துவம் கொடுப்பாங்க. பெருமாளோட அடுத்த அம்சமா பார்க்கக்கூடியது வந்து துளசியை பார்க்குறாங்க. அதே மாதிரி மகாலட்சுமியோட மறுரூபமாவும் துளசியை பார்க்குறாங்க. ஆமா.
மாதவிடாய் காலத்துல நம்ம போய் அந்த துளசி செடியை தொட்டோம்னா அது பட்டு போயிரும் அப்படின்ற மாதிரி ஒரு கருத்து இருக்குல்ல.
அதாவது துளசி செடி எதுக்காக வந்து மாதவிடாய் நாட்கள்ல தொடக்கூடாதுன்னு சொல்றாங்கன்னா, இப்போ பொதுவா நம்ம நார்மலா நம்ம உடம்புல இருக்க வெப்பநிலையும் மாதவிடாய் நேரத்துல இருக்கும்போது இருக்க அந்த வெப்பநிலையும் அதிகப்படும். அதிகப்படும் போது நம்ம துளசி செடின்னு பொதுவாகவே செடிகளுக்கு தண்ணி ஊற்றும் போது அதுக்கு வந்து அந்த தாக்கம் அதிகமாக, அந்த நம்ம உடம்புல இருக்க உஷ்ணம் வந்து அதிகமாக அதுக்கு போய் சேர்றதுக்கு நிறைய வழி இருக்கு. மாதவிடாய் நாள்ல நீர் விடுறதை வந்து பெண்கள் தவிர்க்கணும் அப்படின்னு சொல்லி நம்மளோட பெரியவங்க சொல்லியிருக்காங்க.
இப்போ ஆன்மீக வழிபாடுகள் பண்ற எல்லார் வீட்லயும் வந்து துளசி செடி வந்து கட்டாயமா வச்சிருப்பாங்க. துளசிக்கும் அந்த ஆன்மீகத்துக்கும் ஒரு நெருங்கிய தொடர்பு இருக்குன்னே சொல்லலாம்.
ம்.
அந்த தொடர்பு என்ன அப்படின்றத எங்களுக்காக பகிர்ந்துக்கோங்க மேம்.
இப்போ பார்த்தீங்கன்னா ஹிந்து மதத்துல மட்டும்தான் வந்து எல்லா ஒரு ஒரு விருட்சத்துக்கும் வந்து முக்கியத்துவம் கொடுக்கறது இருக்கு. அது அது எதனாலன்னு பார்த்தீங்கன்னா, எல்லா ஆலயங்கள்லையும் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு மரம் வந்து தல விருட்சமா இருக்கும். ஆனா இது எல்லாத்தையும் விட முதன்மையா வந்து அதிக புனிதத்தன்மை வாய்ந்ததா கருதப்படுறது வந்து துளசியை சொல்றாங்க. இப்போ வந்து பொதுவா நம்ம தமிழ்நாட்டை விட வடநாட்டு சைட்ல பார்த்தீங்கன்னா துளசிக்கு வந்து ரொம்ப முக்கியத்துவம் கொடுப்பாங்க. நித்தியப்படி அவங்க வந்து சாப்பிடாம கூட இருப்பாங்களோ இல்லையோ தெரியாது, துளசிக்கு பூஜை பண்ணாம இருக்க மாட்டாங்க. ஏன்னா அந்த துளசிக்கு வந்து நல்ல அதிர்வலைகளை வந்து ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய தன்மை வந்து அதிகமா இருக்கு. அதே மாதிரி பெருமாளோட அடுத்த அம்சமா பார்க்கக்கூடியது வந்து துளசியை பார்க்குறாங்க. அதே மாதிரி மகாலட்சுமியோட மறுரூபமாகவும் துளசியை பார்க்குறாங்க. இப்போ வந்து இந்த துளசி வந்து வீட்டில் வந்து நம்ம எதுக்காக வச்சு வளர்க்குறோம் அப்படின்னும் போது, நம்ம வீட்டில் வந்து நிறைய துர்சக்திகள், துர்தேவதைகளோட ஆதிக்கம் இருக்கு அப்படின்னா அந்த துளசி வந்து அந்த மனையில வந்து வளராது. நம்ம எடுத்துட்டு வந்து வைப்போம், உடனே அது பட்டு போயிடும், திரும்பவும் வைப்போம், பட்டு போயிடும். அந்த மாதிரி இருக்கும்போது என்ன பண்ணணும்னா, அந்த துளசி மாடத்தை வந்து வடகிழக்கு திசையில வந்து கிழக்க பார்த்த மாதிரி வச்சு பூஜை பண்ணணும். அப்படி பூஜை பண்ணிட்டே வரும்போது அந்த இடத்துல வந்து நெகட்டிவ் எனர்ஜி அதிகமாக இருக்குன்னும் போது அந்த துளசி வந்து பட்டு போயிடும். அதனால மன வருத்தம் வேண்டாம். திரும்பவும் அது அந்த மாதிரி பட்டு போக போக நீங்கள் அடுத்தடுத்து துளசி வச்சுட்டே இருக்கும்போது அந்த இடத்துல இருக்கக்கூடிய எல்லா அந்த நெகட்டிவ் எனர்ஜியும் போய் பாசிட்டிவ் எனர்ஜி அதிகமாக வந்து அந்த இடத்துல பெருகும். அப்போ வந்து நீங்கள் அதை எப்போ கண்டுபிடிக்கலாம் அப்படின்னும் போது, எப்போ அந்த துளசி செடி வந்து பட்டு போகாமல் நல்லா துளிர் விட்டு வளருதோ அப்போ வந்து நம்ம அதை தெரிஞ்சுக்கலாம். இது எல்லாமே இங்கே கிளியர் ஆயிடுச்சு அப்படின்றத வந்து தெரிஞ்சுக்கலாம். இது வந்து ஒரு எளிமையான ஒரு விஷயம். ஆனால் வந்து நிறைய பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா, துளசி செடி பட்டு போயிடுச்சுன்னா என்ன நினைப்பாங்க, ஐயோ நம்மளுக்கு ஏதோ ஒரு அபசகுனம் வரப்போகுது, ஏதோ தீட்டு பட்டுருச்சு அந்த மாதிரி. நம்ம அந்த மாதிரி எதுவும் பயப்பட வேண்டாம்.
ஆனா அப்படி ஒரு பரவலான கருத்து இருக்குல்ல மேம், மாதவிடாய் காலத்துல நம்ம போய் அந்த துளசி செடியை தொட்டோம்னா அது பட்டு போயிரும் அப்படின்ற மாதிரி ஒரு கருத்து இருக்குல்ல.
ஆமா. ம். அதாவது துளசி செடி எதுக்காக வந்து மாதவிடாய் நாட்கள்ல தொடக்கூடாதுன்னு சொல்றாங்கன்னா, இப்ப பொதுவா நம்ம நார்மலா நம்ம உடம்புல இருக்க வெப்பநிலையும் மாதவிடாய் நேரத்துல இருக்கும்போது இருக்க அந்த வெப்பநிலையும் அதிகப்படும். அதிகப்படும் போது நம்ம துளசி செடியில பொதுவாகவே செடிகளுக்கு தண்ணி ஊற்றும் போது அதுக்கு வந்து அந்த தாக்கம் அதிகமா, அந்த நம்ம உடம்புல இருக்க உஷ்ணம் வந்து அதிகமா அதுக்கு போய் சேர்றதுக்கு நிறைய வழி இருக்கு. அதனால வந்து பொதுவாகவே துளசி செடின்னு கிடையாது, எந்த செடிக்குமே மாதவிடாய் நாள்ல நீர் விடுறதை வந்து பெண்கள் தவிர்க்கணும் அப்படின்னு சொல்லி நம்மளோட பெரியவங்க சொல்லியிருக்காங்க. அதனால வந்து நம்ம மாதவிடாய் நாட்களை துளசிக்கு மட்டும் நம்ம குறிப்பிட்டு சொல்ல முடியாது. பொதுவாகவே எல்லா செடிக்குமே வந்து மாதவிடாய் நாட்களை தண்ணி விடக்கூடாது அப்படின்னு முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. அதை நம்ம தொன்று தொட்டு பின்பற்றிட்டு வரோம்.
இப்போ துளசி செடி வந்து பெருமாளுடைய ஸ்வரூபம் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. அது எப்படி பெருமாளுடைய ஸ்வரூபமா துளசி செடி மாறுச்சு மேம்?
அதாவது துளசி செடின்றது வந்து விருந்தா அப்படின்றது ஒரு அசுரனோட மனைவி, ஜலந்தர் அப்படின்ற ஒரு அசுரனோட மனைவி. அவங்க வந்து விஷ்ணு பக்தியில வந்து தலை சிறந்து இருந்தாங்க. அதை வந்து ஒரு பதிவிரதையாவும் அவங்க இருந்தாங்க. அவன் அசுரன்றதுனால தன்னோட பதிவிரதையோட அந்த பக்தியால அவனுக்கு வந்து சுத்தி ஒரு பாதுகாப்பு வளையம் வச்சிருந்தாங்க. அசுரன்னாலே தேவர்கள் கையால ஒரு நாள் இறந்துதான் ஆகணும் இல்லையா? அப்ப வந்து பெருமாள் வந்து அவனை அழிக்கிறதுக்காக ஜலந்தரனாவே உருவெடுத்து விருந்தா கிட்ட போறாங்க. போய் அந்த தடுப்பு சுவரை உடைக்கிறதுக்கு வரம் கேட்டு வாங்கிடுறாங்க. ஆனா வந்து அந்த விருந்தா என்ன பண்றாங்க, வந்திருக்கிறது விஷ்ணு தான் அப்படின்றத தெரிஞ்சு அப்ப என்ன பண்றாங்கன்னா அவங்க வந்து ஒரு வரம் கேட்கறாங்க. அப்ப அவ என்ன கேட்கிறா, நான் வந்து உங்களுடைய பூஜையில நான் வந்து என்னை வந்து உங்களோட பக்தியில சிறந்தவளா நீங்க வந்து வைக்கணும் அப்படின்னு சொல்லும்போது அவளோட அந்த பக்தியையும் அவளோட அந்த பதிவிரத பக்தியையும் உணர்ந்து அப்போ பெருமாள் என்ன பண்றாரு, உன்னை வந்து துளசியா வந்து அவதரிக்க வைக்கிறேன், அப்போ நீ இனி வரும் காலங்கள்ல என்னோட பூஜைக்கு வந்து நீ பயன்படுவ, நீ இல்லாம என்னோட பூஜை வந்து நடக்காது அப்படின்ற மாதிரி ஒரு வரத்தை வந்து விருந்தாக்கு கொடுக்குறாங்க. கொடுத்ததுனாலதான் இன்னைக்கு என்ன பண்றோம் நம்ம, இப்போ பெருமாள் பூஜையாகட்டும், லக்ஷ்மி பூஜையாகட்டும், ஆஞ்சநேயர் பூஜை, துளசி இல்லாம அந்த பூஜை வந்து முழுமை அடையாது. அதே சமயம் பாத்தீங்கன்னா துளசி இல்லாம பண்ற பூஜை நம்மளுக்கு பலனும் கொடுக்காது. அப்படிதான் வந்து துளசி வந்து நம்மளுக்கு வழிபாட்டுக்கு வந்துச்சு. அப்போ வந்து மகாலட்சுமியோட மறு உருவமாவே நம்ம வந்து பாக்குறோம். அப்போ வந்து அந்த விருந்தா என்ன பண்றா, பெருமாளுக்கும் சாபம் கொடுக்குறா. அப்போ வந்து பெருமாளை வந்து நீ கல்லா போயிடணும், நீ வந்து என்னோட கணவரோட மறு ரூபத்துல வந்து என்னை நீ ஏமாத்துனாதான் நீ தெய்வமாவே இருந்தாலும் நீ கல்லா போயிடணும் அப்படின்னு வரம் கொடுத்த உடனே அப்ப தன்னோட பக்த கொடுக்குற அந்த வர சாபத்தை வந்து பெருமாள் ஏத்துக்கிறார். ஏத்துக்கிட்டு கல்லா மாறிடுறாரு. அதை தான் நம்ம இப்போ சால கிராமமா வச்சு வழிபாடு பண்றோம். இது வந்து வடநாட்டு சைட்லலாம் பார்த்தீங்கன்னா கார்த்திகை மாசம் துவாதசி திதியில வந்து துளசி செடிக்கும் அந்த சால கிராமத்துக்கும் வந்து கல்யாணம் பண்ணுவாங்க. அது ரொம்ப விசேஷம். அது பண்றதுனால நம்மளோட திருமண தடை விலகும், நிறைய நம்ம வீட்டுல நல்ல வைபவங்கள் நடக்கும் அப்படின்றத அவங்க நம்பிக்கையை எடுத்து பண்ணிக்கிட்டு வராங்க. ரொம்ப விசேஷமா கார்த்திகை மாசத்துலலாம் பாத்தீங்கன்னா ரொம்ப விசேஷமா துளசி கல்யாணம் அப்படின்றது ஒண்ணு நடத்துவாங்க.
இந்த துளசி வந்து தாந்திரிக வழிபாடுகளுக்கும் தாந்திரிக இந்த செய்முறைகளுக்கெல்லாம் பயன்படுற ஒரு பொருளா இருக்கா?
பயன்படுத்துறோம். இப்போ வந்து மருத்துவ ரீதியாவே பாத்தீங்கன்னா துளசி வந்து முதன்மையானது. எல்லா மருந்துகள்லையுமே துளசி வந்து கலப்பாங்க. அதே மாதிரி தாந்திரிக முறைப்படியும் வந்து துளசி வந்து நம்ம பயன்படுத்துறது உண்டு. என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ பெருமாள் கோவிலுக்கு சனிக்கிழமை தோறும் பெருமாள் கோவிலுக்கு போயிட்டு அங்கே துளசி பெருமாளுக்கு சாத்தப்பட்டோ இல்லை பெருமாளுக்கு அர்ச்சனை செஞ்ச துளசியோ நம்மளுக்கு பிரசாதமாக கொடுப்பாங்க. அந்த துளசியை நம்ம வாங்கிட்டு வந்து நம்மளோட பணப்பெட்டியில வைக்கும்போது தன ஆகர்ஷணம் அதிகப்படியாக ஆகும். ஏன்னா மகாலட்சுமியோட மறுஸ்வரூபம் இல்லைங்களா? அது சனிக்கிழமையில பெருமாளுக்கு அர்ச்சனை பண்ணி நம்மளுக்கு கொடுக்கும்போது அதை நம்மளோட பணப்பெட்டியில வைக்கும்போது தன ஆகர்ஷணம் அதிகமாக ஏற்படும். பண வரவு எந்த ரீதியாக நம்மளுக்கு பணம் வருதுன்னு தெரியாது. அதுக்காக உழைக்காம இருக்கக்கூடாது. நம்மளால முடிஞ்ச உழைப்பை போட்டு அதில் பலன் கிடைக்கலன்னும் போது இந்த பரிகாரத்தை நம்ம பண்ணும்போது தன ஆகர்ஷணம் அதிகமாக ஏற்படும்.
இப்போ செய்வினை, பில்லி சூனியம் அந்த போல மாந்திரிக விஷயங்களுக்கு வந்து இந்த துளசி பயன்படுமா மேம்?
இல்லை, அதுக்கு வந்து மாந்திரிக ரீதியாக செய்வினா அது போல விஷயங்களுக்கு துளசி பயன்படாது. ஏன்னா துளசியில வந்து நல்ல அதிர்வலைகள் இருக்கு. அதனால வந்து அந்த விஷயத்துக்கு அதை எதுவும் பயன்படுத்த முடியாது.
பாசிட்டிவ் வைப்ரேஷன்ஸ் மட்டும்தான் அது பயன்.
ஆமா, ஆமா, அதிகமா இருக்கு. அப்போ வந்து நம்ம துளசியை வந்து நல்ல விஷயங்கள், அது தாந்திரிக முறைப்படி நம்ம ஏதாவது காரியம் வெற்றி அடையணும். அதாவது நம்மளுக்கு மெயினா பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு தன ஆகர்ஷணம், நம்மளுக்கு நல்ல பணம் சேரணும், நகை சேரணும் அப்படின்னும் போது துளசி, அதாவது பெருமாளுக்கு அர்ச்சனை பண்ண துளசி, மகாலட்சுமி அர்ச்சனை பண்ண துளசி எடுத்துட்டு வந்து நம்ம வீட்டில் வைக்கும்போது அது நம்ம நல்ல பணத்தை ஈர்த்து கொடுக்கக்கூடிய தன்மையை அதிகப்படுத்தி கொடுக்கும்.
துளசி குறித்து இவ்வளோ விஷயங்களை சொல்லிக்கிட்டே வரீங்க. ஒரு வீட்டுல வந்து நம்ம துளசி மாடம் வைக்கணும் அப்படின்னா அது அமைக்கிறதுக்கும் சில முறைகள் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க.
ஆமா, அதாவது துளசி வளர்ப்புன்றது எல்லாராலையும் சாமானியமா வளர்த்துற முடியாது.
அந்த முறைகள் என்ன மேம்?
அதை நம்ம ஒரு இல்லத்துல வந்து அதை நல்லா செழிப்பா செழுமையா அதை நம்ம வளர்த்துட்டோம் அப்படின்னும் போது அப்போ அதோட பலன் வந்து நம்ம கண்கூடா உணர முடியும். நீங்க நிறைய இடம் பார்த்தீங்கன்னா நல்ல பணக்காரங்களா செல்வ செழிப்போட செல்வந்தர்களா இருக்கிற வீட்டுல பார்த்தீங்கன்னா துளசி செடி இன்றியமையாதது. அதே மாதிரி துளசி வந்து கொல்லப்புறத்துல வைக்கணும் அப்படின்ற ஒரு வழக்கம் இருக்கு. ஆனா அது அப்படி வைக்கக்கூடாது. துளசியை வீட்டுக்கு முன்னாடி தான் வைக்கணும். துளசி அதாவது நம்ம வீட்டுக்கு யார் வந்தாலும் அதை கடந்து வர மாதிரி தான் வைக்கணும் துளசியை. அதே மாதிரி நல்ல ஒரு மாடம், அதாவது நல்ல நம்மளுக்கு வசதி இருக்குன்னா அந்த இடம் தனியாவே ஒரு வடகிழக்கு மூலையில துளசிக்கு மாடம் அமைக்கிறதுக்காகவே ஒரு மாடம் அமைச்சு அதுல ஒரு நல்ல துளசி செடி, அதாவது வைக்கிறோன்னா ஒரு துளசியா வைக்கக்கூடாது. கருந்துளசி, சாதா துளசி, ரெண்டு துளசியா சேர்த்து தான் வைக்கணும். வச்சு வழிபாடு பண்ணணும். அதை வச்சு வழிபாடு பண்றது, அதாவது துளசி செடி நடுறதுக்குமே நிறைய முறைகள் இருக்கு. அந்த துளசி செடியை பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமையில சுக்கிர ஓரையில நம்ம அதை நடும்போது அதோட ஆகர்ஷண சக்தி இன்னும் அதிகப்படியா இருக்கும் நம்மளோட இல்லத்துல. அதே போல அதை எப்படி வழிபாடு பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெள்ளிக்கிழமை தோறும் நம்மளுக்கு வந்து துளசி ஸ்லோகனே நிறைய இருக்கு. அந்த ஸ்லோகத்தை பாராயணம் பண்ணி துளசி செடிக்கு நீர் விட்டு கற்பூர தீபாரதனை விளக்கு பொருத்தி அப்படி வழிபாடு பண்ணலாம். மற்றபடி நான் நித்தியப்படி பூஜை பண்றேன் அப்படின்னும் போது நம்ம காலையில எழுந்து குளிச்சு சுத்தமாயிட்டு ஒரு ஒரு செம்பு பாத்திரத்துல நீர் எடுத்துட்டு போயிட்டு அந்த துளசி முன்னாடி நின்று மனசார பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு அங்க ஒரு விளக்கு பொருத்திட்டு அந்த நீரை வந்து அந்த துளசி செடிக்கு சமர்ப்பணம் பண்ணிட்டு நம்ம வலம் வந்து அதுல இருந்து ஒரு இலையை பறிச்சு நம்ம உள்ளுக்கு எடுத்துக்கலாம். எடுத்துக்கும் போது நம்மளுக்குள்ளேயும் நிறைய மாற்றங்கள் தெரியும், நம்மளுடைய இல்லத்துலயும் நிறைய மாற்றங்கள் தெரியும்.
இப்போ கருந்துளசியும் ஒரு வெள்ளை கலர் துளசியும் வந்து வெள்ளை தானே?
இது ஆமா, நார்மல் துளசி வந்து லக்ஷ்மி ஸ்வரூபம்னு சொல்லுவாங்க.
ஓகே, இல்ல அது கேட்டுறேன். இப்போ கருந்துளசியும் ஒரு நார்மல் துளசியும் சேர்த்து தான் வைக்கணும், தனியா வைக்க கூடாது அப்படின்னு சொன்னீங்க.
ஆமா ஆமா.
அது எதுக்கு, அதுக்கு எதுக்காக மேம்?
இப்போ வந்து நார்மல் துளசி பார்த்தீங்கன்னா மகாலட்சுமியோட ஸ்வரூபம்னு சொல்லுவாங்க. கருந்துளசி வந்து அதுக்கு பேரே விஷ்ணு துளசின்னு பேர் கருந்துளசிக்கு. அப்ப இது ரெண்டுத்தையும் சேர்த்து, அதாவது கணவன் மனைவியா சேர்த்து வைக்கிற ஒரு ஐதீகம். எப்பயுமே ஒரு செடியா நம்ம வைக்காம கருந்துளசியும் சாதா துளசியும் ரெண்டுத்தையும் சேர்த்து வைக்கும்போது அதோட பலன் வந்து சீக்கிரமா கிடைக்கும் நம்மளுக்கு.